பாரதத்தின் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்தியாவின் ஜனநாயக திருவிழா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தேர்தல், இதனுடைய 7 கட்டங்களும் முடிஞ்சாச்சு. இப்போ எங்கே பார்த்தாலுமே இந்த எக்ஸிட் போல் சர்வே அப்படின்னு சொல்லக்கூடிய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் தான் வந்து ஒரு முக்கியமான செய்தியாக போயிட்டு இருக்கு. இதே நேரத்தில் நேற்றுக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னால், யூகே அதாவது லண்டனில் ஒரு பேங்க்ல வச்சுட்டு இருந்த டன் தங்கத்தை இந்தியாவுக்கே நாங்கள் திருப்பி எடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஏன் நம்ம வந்து தங்கத்தை இந்தியாவில் பாதுகாக்காம லண்டனில் பாதுகாத்துட்டு இருந்தோம், இதை எந்த காலகட்டத்தில் நம்ம லண்டனில் கொண்டு வச்சிருக்கோம், இப்போ எதற்காக இந்த நேரத்தில் இதை நம்ம வந்து இந்தியாவுக்கு திருப்பி எடுத்துகிட்டு வரோம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இந்தியாவில் பணத்தை அச்சிடக்கூடிய Reserve Bank of India minimum reserve system அப்படிங்கிற முறையில் தான் பணத்தை அச்சிடுவாங்க. அதாவது நம்ம கிட்ட இருக்க தங்கத்தின் கையிருப்புக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய பணத்தை அச்சிடுவாங்க. அப்பதான் நம்மளுடைய பணத்தினுடைய மதிப்பை வந்து நம்மளால சீராக வச்சிருக்க முடியும். இந்தியாவில் இன்னைக்கு இருக்கிற அந்த கோல்டு ரிசர்வ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 822.1 டன். இது மார்ச் 2024க்கான ஸ்டேட்டஸ். இந்தியாவில் இருக்கிற அந்த தங்கத்தில் கிட்டத்தட்ட 413 டன்னை நம்ம வெளிநாடுகளில் இருக்கிற பேங்க்ல பாதுகாப்பு காரணங்களுக்காக வேறு சில காரணங்களுக்காக வச்சிருக்கோம். இதுல எந்தெந்த பேங்க்ல முக்கியமா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் இங்கிலாந்து, அதாவது அந்த பிரிட்டன்ல இருக்கக்கூடிய Bank of England, the Bank of International Settlements அப்படிங்கிற அந்த பேங்க், இது வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்தில் இருக்கு. Federal Reserve Bank of New York, இந்த 3 இடத்துல தான் வந்து நம்ம பெருமளவுக்கான ரிசர்வை வச்சிருக்கோம். இப்போ இந்த பேங்க் ஆஃப் இங்கிலாந்துலேருந்து தான் கிட்டத்தட்ட ஒரு 100 டன்னுக்கான தங்கத்தை வந்து இந்தியாவுக்கே நாங்கள் திருப்பி எடுத்துகிட்டு வரோம், நாங்கள் இங்கேயே பாதுகாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்காங்க. இந்த தங்கத்தை இப்போ நம்ம திரும்ப இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வர இந்த அறிவிப்பை வந்து பல பொருளாதார நிபுணர்கள் வந்து வரவேற்றிருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது இந்தியாவினுடைய பொருளாதாரம் ரொம்ப சீராக இருக்குது, நம்மளுடைய வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கு, இந்த வருஷம் நம்மளுடைய வளர்ச்சி வந்து கிட்டத்தட்ட 8.2% இருக்க போகுது, அதற்கான ஒரு நல்ல அறிகுறி தான் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தங்கத்தை நம்ம எப்போ கொண்டு போய் யூகேல வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1990-91 காலகட்டங்களில் ஒரு கடுமையான நிதி நெருக்கடி ஏற்படுது. அப்போ வந்து இந்தியா ஒரு கடன் வாங்க வேண்டிய நிலைமை ஏற்படுது. அப்போ அந்த கடனுக்காக இந்த தங்கத்தை வந்து நம்ம பிணையமாக கொண்டு போய் அந்த பேங்க்ல வைக்கிறோம். ஆனால் 1991 நவம்பர்லேயே வந்து நம்ம அந்த கடனை செலுத்தி முடிச்சிடுறோம். இருந்தாலும் பாதுகாப்பு காரணங்கள் இல்லை, அதை வந்து பத்திரமா வைக்கிறதுக்கான அந்த ஃபெசிலிட்டிஸ் இல்லை அப்படிங்கிற பல காரணங்களுக்காக இதை நம்ம வெளிநாடுகள்லேயே வச்சிருக்கோம். இன்னும் கிட்டத்தட்ட வந்து 413 டன் இந்தியாவினுடைய ரிசர்வுக்கான தங்கம் தான் இது வந்து வெளிநாடுகளில் தான் பாதுகாக்கப்பட்டு வருது. இதை வந்து பல நாடுகள் இந்த மாதிரி வெளிநாடுகளில் தான் வச்சிருப்பாங்க. ஆனால் இது இந்த காலகட்டங்களில் இந்தியாவுக்கே திருப்பி எடுத்துகிட்டு வர வேண்டிய காரணம் என்ன அப்படின்னா, இதற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுறது இந்த வெஸ்ட்டில் இருக்கக்கூடிய அன்சர்டனிட்டி, அதாவது ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருக்கிறது. திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா பல போர்கள் வருது. அதுலேயும் குறிப்பாக அந்த உக்ரைன் ரஷ்யா வார் கிட்டத்தட்ட 2.5 வருடங்களுக்கு மேலே அது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன வார் இது ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 8-9 மாதங்கள் ஆக போகுது, அதுவும் நடந்துட்டு இருக்கு. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரச்சனைன்னு வந்தாலே உலகம் இரண்டா பிளவுபட்டு நிற்குது, போலரைஸ் ஆகுது. ஸோ இப்போ உக்ரைன் ரஷ்யா வாரில் பார்த்தீங்கன்னா சில நாடுகள் வந்து ரஷ்யாவோட நின்னாங்க, பல நாடுகள் உக்ரைனோட, அதுவும் குறிப்பாக வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வந்து உக்ரைனோட நின்னாங்க. அந்த நிலைமையில ரஷ்யாவினுடைய பல சொத்துக்களை வந்து இந்த மேலை நாடுகள், அதாவது யூரோப்பியன் கண்ட்ரிஸ் வந்து ஃப்ரீஸ் பண்ணாங்க. அதற்கு பதிலாக வந்து ரஷ்யாவும் என்ன பண்ணாங்கன்னா இந்த மேலை நாடுகள் வெஸ்டர்ன் கம்பெனிஸ் ரஷ்யாவில் இருந்ததோட அந்த அசெட்ஸ் எல்லாம் அவங்களும் ஃப்ரீஸ் பண்ணாங்க. ஸோ இதே மாதிரி ஒரு நிலைமை நாளைக்கு இந்தியாவுக்கும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால் உக்ரைன் ரஷ்யா வாரப்போ எல்லா கண்ட்ரீஸும், அதாவது இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் குறிப்பாக இந்தியாவு மேலே ஒரு பெரிய ப்ரெஷரை கொடுத்தாங்க. நீங்கள் வந்து ரஷ்யாவுக்கு எதிரான தீர்மானங்களை நிறைவேற்றணும், நீங்கள் உக்ரைனுக்கு ஆதரவாக ரஷ்யாவுக்கு எதிராக யூஎன்ல வந்து பேசணும், இல்லை அதுக்கு வாக்களிக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அப்போ நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த திரு ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, நாங்கள் வந்து எப்பவுமே ரஷ்யாவுக்கு நண்பனாக இருந்திருக்கோம், நாங்கள் ரஷ்யாலேருந்து எண்ணெய் வாங்குறத வந்து இந்த மேலை நாடுகள், அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் தடுக்க முடியாது, ஏன்னா எங்களுக்கு என் நாட்டிற்கு எது நல்லதுங்கிறத தான் நான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி எந்த விதமான அந்த ஒரு ப்ரெஷருக்கும் அடிப்பணியாமல் ஒரு முடிவு எடுத்தார். ஆனால் நாளைக்கு இதே மாதிரி இல்லாமல் இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு முடிவை எடுக்கல அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அசட்ஸை நாங்கள் ஃப்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிற ஒரு நிலைமை வந்ததுன்னா இது இந்தியாவுக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலைமையாகும். ஏன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ஒரு மிக முக்கியமான அசெட். ஸோ இதை வந்து அந்த மாதிரி ஒரு நிலைமையில இந்தியாவை விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இப்போ நம்மளுடைய இந்திய கவர்மெண்ட் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பல பத்திரிகைகள்ல சொல்லியிருக்காங்க. போன ஒரு வருடத்துல மட்டும் இந்தியா கிட்டத்தட்ட 27.5 டன் தங்கத்தை வாங்கி அவங்களுடைய அந்த ரிசர்வ்ல சேர்த்திருக்காங்க. இதற்கு முக்கியமான காரணமா சொல்லப்படுறது என்ன அப்படின்னு சொன்னா, உலகம் முழுக்கவே இன்னைக்கு டாலருக்கான அந்த டாலர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருக்கு. இங்கேயும் இப்போ எலெக்ஷன்லாம் வரப்போகுது. அப்போ வந்து மக்கள் இங்கே டாலருக்கான அந்த பாண்ட்ஸ் மேல அவங்களுக்கான நம்பிக்கை குறைய ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து இந்த 27.5 டன் அப்படிங்கிறது வந்து போன வருடம் அதுக்கு முந்தின வருடத்துல வாங்கினதை விட 1.5 மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி தங்கத்தை வாங்கி சேர்க்கறதுனால இந்தியாவுக்கு என்ன பிரயோஜனம், இல்லை இந்தியாவினுடைய அந்த தங்கத்தினுடைய ரிசர்வ் அதிகமாக இருக்கிறதுனால இந்தியாவுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல வந்து திடீர் ஒரு ஃபைனான்சியல் கிரைசிஸ், இந்தியாவில் வந்து ஏதோ ஒரு திடீர்னு எதிர்பாராத பொருளாதார பிரச்சனை வந்ததுன்னா அதை சமாளிக்க முடியும். அதே மாதிரி நம்மளுடைய இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கான அந்த முயற்சிகளை எடுக்க முடியும். மூணாவது கரன்சி டிவேல்யூவேஷன், திடீர்னு இந்தியா ரூபாயினுடைய மதிப்பு ரொம்ப குறையுது அப்படின்னா அதையும் கட்டுக்குள்ள வைக்க முடியும். இதற்கு தான் இந்தியாவுக்கான இந்த தங்க ரிசர்வ் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இந்த விஷயத்தை பத்தி இந்தியாவினுடைய எக்கனாமிக் அட்வைசரா இருக்கக்கூடிய திரு சஞ்சீவ் சான்யால் அவர்கள் எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, for those of my generation the shipping out of gold in 1990-1991 was a moment of failure that we will never forget. அதாவது 1990 91 காலகட்டங்களில் இந்தியாவிலிருந்து ஒரு பெருமளவு தங்கத்தை வந்து நம்ம பிணையமாக வெளிநாடுகளுக்கு கொண்டு போனால் அது இந்த விஷயத்தை யாராலையுமே மறக்க முடியாது. குறிப்பாக அவருடைய ஜென்ரேஷன் அந்த காலகட்டத்தில் இருந்தவங்க யாராலையுமே மறக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. This is why this shipping back of gold has a special meaning. அதன் காரணமாக தான் இந்த தங்கத்தை நம்ம இப்போ திருப்பி எடுத்துட்டு வரோம் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப மிக முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லி அவருடைய Twitter தளத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசி நல்ல மாற்றங்களை கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.